ஹalleluya. கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவஜனமே, மீண்டும் ஒரு விஷயம் உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நாம் தேவனை துதித்து ஆராதிக்கலாமா? ஹalleluya. தேவகுமாரா தேவகுமாரா என்ன நினைச்சிடுங்க. தேவகுமாரா தேவகுமாரா கொஞ்சம் நினைச்சிடுங்க. நீங்க நினைச்சா ஆசீர்வாதம் தான், என்ன மறந்தா எங்கே போவேனா? நீங்க நினைச்சா ஆசீர்வாதம் தான், என்ன மறந்தா எங்கே போவேனா? தேவகுமாரா தேவகுமாரா என்ன நினைச்சிடுங்க. தேவகுமாரா தேவகுமாரா கொஞ்சம் நினைச்சிடுங்க. உடைந்த பாத்திரம் தான், அது உமக்கே தெரியும். தேவன் பயன்படுத்துகிறேன், இது யாருக்கு புரியும்? உடைந்த பாத்திரம் தான், அது உமக்கே தெரியும். தேவன் பயன்படுத்துகிறேன், இது யாருக்கு புரியும்? உதவாத என்னில் நீர் உறவானீர். நீங்க இல்லாம என் பொழுது விடியாதே. உதவாத
என்னில் நீர் உறவானீர்.
நீங்க இல்லாம என் பொழுது விடியாதே. நீங்க இல்லாம என் பொழுது விடியாதே. நீங்க இல்லாம என் பொழுது விடியாதே. தேவகுமாரா தேவகுமாரா என்ன நினைச்சிடுங்க. தேவகுமாரா தேவகுமாரா கொஞ்சம் நினைச்சிடுங்க. மறந்து வாழ்ந்தவன் நான், அது உமக்கே தெரியும். உம்மை மறுதலித்தவன் நான், இது உலகே அறியும். உம்மை
மறந்து வாழ்ந்தவனா, அது உமக்கே தெரியும்.
உம்மை மறுதலித்தவன் நான், இது உலகே அறியும். உதவாத என்னில் நீர் உறவானீர்.
நீங்க இல்லாம என் பொழுது
விடியாதே. உதவாத என்னில் நீர் உறவானீர். நீங்க இல்லாம என் உலகம் விடியாதே. நீங்க இல்லாம என் உலகம் விடியாதே. நீங்க
இல்லாம என் உலகம் விடியாதே.
தேவகுமாரா தேவகுமாரா என்ன நினைச்சிடுங்க.
தேவகுமாரா தேவகுமாரா
கொஞ்சம் நினைச்சிடுங்க. நீங்க நினைச்சா ஆசீர்வாதம் என்ன மறந்தா
எங்கே போவேனா? நீங்க நினைச்சா
ஆசீர்வாதம்தான். என்ன மறந்தா எங்கே போவேனா?
தேவகுமாரா தேவகுமாரா என்ன நினைச்சிடுங்க. தேவகுமாரா தேவகுமாரா கொஞ்சம் நினைச்சிடுங்க.
எஸ் லார்ட், நான் யார் என்பதை நீர் அறிந்திருக்கிற தெய்வமாயிருக்கிறீர் டாடி. உம்மை ஆராதிக்கிறேன் பாம், உம்மை ஆராதிக்கிறேன், உம்மை துதிக்கிறேன் டாடி. ஓ, எத்துன்ப நேரத்திலும் உம்மை நாங்க சார்ந்து நிற்கிறவர்களா இருக்கணும் டாடி. இன்னும் துதிப்பே, இன்னும் போற்றுவே, இன்னும் உம்மை
ஆராதிப்பேன்.
இன்னும் துதிப்பே, இன்னும் போற்றுவே, இன்னும் உம்மை ஆராதிப்பே. காலமும் நான் துதிப்பேன், வேளையும் நான் போற்றுவேன். காலமும் நான் துதிப்பேன், வேளையும் நான் போற்றுவேன். இன்னும் துதிப்பேன், இன்னும் போற்றுவேன், இன்னும் உம்மை ஆராதிப்பேன்.
இன்னும் துதிப்பேன், இன்னும் போற்றுவேன், இன்னும் உம்மை ஆராதிப்பேன்.
சொல்லுவோம், நம்பிக்கையாவுமே இழந்தாலும் எல்லாமே முடிந்தது என்றாலும், நம்பிக்கையாவுமே இழந்தாலும் எல்லாமே முடிந்தது என்றாலும், எந்தன் கல்லறையில் கல்லை புரட்டிடுவேன், என்னை மறுபடியும் உயிர்த்தெழ செய்வேன். எந்தன் கல்லறையில் கல்லை புரட்டிடுவேன், என்னை மறுபடியும் உயிர்த்தெழ செய்வேன்.
இன்னும் துதிப்பேன், இன்னும் போற்றுவேன், இன்னும் உம்மை ஆராதிப்பேன்.
இன்னும் துதிப்பேன், இன்னும் போற்றுவேன், இன்னும் உம்மை.
ஆராதிப்பேன். இன்னும் அதிகம் அதிகமாய், இன்னும் அதிகம் அதிகமாய் உம்மை துதிக்க, உம்மை ஆராதிக்க, உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த எங்களுக்கு உதவி செய்யுங்க டாடி. எங்களுக்கு கிருபை தாங்க டாடி. எங்களுக்கு பலன் ஊற்றுங்கப்பா. ஓ ஹல்லேலூயா. ரீமன துணமலராஷ்யகலர துணமக்கமா. ஹல்லேலூயா. நன்றி டாடி. உம்முடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. தொடர்ந்து எங்க மத்தியில் இடைப்படுவீராக, இடைப்படுவீராக. நீர் பேசுவீராக. நாங்க கேட்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். அன்பார்ந்த தேவ ஜனமே, மீண்டும் ஒரு விசையா இந்த புதிய மாதத்துல உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷமான தருணமாய் இருக்கிறது. ஹல்லேலூயா. கடந்த ஏழு மாதமும் கண்ணிமை காப்பது போல கர்த்தர் நம்மளை காத்து வந்திருக்கிறாரே. உளமாற நன்றி செலுத்தணும், உளமாற நன்றி செலுத்தணும். எத்தனையோ பேர் எத்தனையோ பேர் இந்த மாதத்தை காணாம போயிருக்கிறாங்க. எத்தனையோ பேர் சரீர பலவீனத்துல இந்த மாதத்தை துவங்குகிறவர்களா இருப்பாங்க. ரொம்ப வியாதியின் நெருக்கங்கள், இல்லாமைகள், கஷ்டங்கள், இழந்த சூழ்நிலைகள், இவைகளின் மத்தியில நிறைய பேர் நெருக்கப்பட்டு எப்படியோ இந்த இந்த மாதத்தை துவங்குறோம் அப்படின்னு சொல்லி துவங்குற ஜனங்கள் மத்தியில இன்னைக்கு உங்களுக்கும் எனக்கும் அற்புதமாய் என் தேவன், நம் தேவன் இந்த இந்த எட்டாவது மாதத்தை காண மிக உற்சாகத்தோடு இந்த நாளை அவர் தந்த வாக்குத்தத்தத்தோடு துவங்க கர்த்தர் கொடுத்த இந்த ஸ்லாக்கியத்துக்காக நான் நன்றி நிறைந்த இருதயத்தோடு அவரை துதிக்கிறேன், அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறேன். பிரியமான தேவ ஜனமே, எஸ், கர்த்தர் உங்களுக்கு வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார். கர்த்தர் இவ்விதமாய் உங்களோடு பேச சொன்னார். நான் அல்ல, தேவன் உங்களோடு இடைப்படுகிறார். பரிசுத்த ஆவியானவரே இவ்விதமாய் பேசுகிறார். வார்த்தை என்னதல்ல, வார்த்தை நான் சொல்வது அல்ல, வார்த்தை பரிசுத்த ஆவியானவருடையது. வார்த்தை அவர் பேசுகிறது. ஹல்லேலூயா. அவர் சொன்ன வார்த்தை என்ன வார்த்தை? இந்த மாதத்தை உங்களை தாங்கக்கூடியதா இருக்க போகிறது. இந்த வார்த்தை உங்களை ஏந்தக்கூடியதா இருக்க போகிறது. இந்த வார்த்தை முக்கியமா உங்களை பலப்படுத்தக்கூடியதா இருக்க போகிறது. பேர்பட்ட நல்ல ஒரு வாக்குத்தத்தத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். நான் ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் எனக்கு காண்பித்த வார்த்தை, ஆண்டவரே இந்த மாதத்தின் வாக்குத்தத்தம் உடைய பிள்ளைகளுக்கு நீங்க என்ன நீங்க பேச போறீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது அழகா கர்த்தர் சொன்ன வார்த்தை மீகா ஏழாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தை அருமையா காண்பித்து கொடுத்தார். ஹல்லேலூயா. ஏழாவது அதிகாரம் எட்டாவது வசனத்திலே இவ்விதமா எழுதியிருக்கிறது, என் சத்துருவே என் சத்துருவே எனக்கு விரோதமாய் சந்தோஷப்படாதே, நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன், நான் இருளில் உட்கார்ந்தால் கர்த்தர் எனக்கு வெளிச்சமாயிருப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மீகா ஏழாவது அதிகாரம் எட்டாவது வசனத்துல கர்த்தர் இந்த மாதத்துக்கு தேவையான வார்த்தையை உங்களுக்கு தந்திருக்கிறார். என் சத்துருவே, பாருங்க, சத்துருவை கூட சொந்தமா வச்சுக்கணும்னு சொல்லி கர்த்தர் இவ்விதமா வார்த்தை எழுதியிருக்கிறார் பாருங்க. என் சத்துருவே அப்படின்னு கேட்டீங்கன்னா, அப்படின்னா என்ன சிஸ்டர் அப்படின்னா, இப்ப இதுல இருந்து என்ன நீங்க சொல்ல போறீங்கன்னு கேட்டீங்கன்னா, என் சத்துருவே, சத்துருவும் நம்ம சிநேகிதன் தாங்க. ஹல்லேலூயா. அதனாலதான் அங்க வார்த்தை எழுதி இருக்கு, சத்துருவனே சத்துருவையும் சிநேகியங்கள்னு சொல்லி எழுதி இருக்குது போல இருக்குது. ஹல்லேலூயா. அதுக்கு மேல எழுதி இருக்கு, யார் அந்த சத்துருங்கடா, மனுஷனுடைய சத்துருக்கள் அவன் வீட்டாரேன்னு ஃபர்ஸ்ட் எழுதி இருக்கு. சத்துருக்களை சிநேகிக்கணும்னு சொல்லி எழுதி இருக்கு. இங்க எழுதி இருக்கு என் சத்துருவே. அப்ப யாரையும் நம்ம தூரமாய் வைத்து பார்க்க கூடாதுன்றதுக்கு ஒரு அடையாளமா, அதாவது யாரு சத்துருன்னு கேட்டா மனுஷரு, மனுஷங்க தான், நம்மளுடைய வீட்டார் தான், நம்மளுடைய சொந்த பந்தங்கள் தான் சத்துருவா அப்படின்னா மனுஷங்க கிடையாது. அவங்களுக்குள்ள இருந்து கிரியை செய்கிற பொல்லாத ஆவிகள் இவ்விதமாய் ஏவுகிறது, இவ்விதமாய் நெருக்கும்படியா, ஒடுக்கும்படியா, உங்களை பலவிதமான சோதனைக்குள்ள உட்படுத்தும்படியா அப்படி அவர்கள் எழும்புகிறார்கள் சில சமயங்களில. என்ன சிஸ்டர் வாக்கு தத்தம்னு சொல்லி இந்த மாதத்தின் துவக்கத்திலேயே சத்ருவை பத்தி பேசிக்கிட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லி கேக்குறீங்களா? அவங்க தாங்க நம்மள நல்ல வழியில நடத்திட்டு போக போறவங்களே. யாரு சிஸ்டர் சத்ருவா? எஸ், அவங்க தான் உங்களை நல்ல வழியில நடத்திட்டு போக போறது. ஏன்னு கேட்டீங்கன்னா, சோதனையின் பாதையில நடத்த அவங்களாலதான் முடியும். பாருங்க, அன்னாளுக்கு இப்படிப்பட்ட ஒரு வலி வேதனை வர்றதுக்கு யாருங்க காரணம்? பெனின்னாள் தானே காரணம். ஒருவேளை அன்னைக்கு அவங்க திட்டாம இருந்திருந்தா இந்த அளவு அவங்களுக்கு ரோஷம் வந்திருக்குமா பாருங்க, இந்த அளவு ஒரு கண்ணீர் வந்திருக்குமா பாருங்க. அதனாலதான் சொல்லி இருக்கிறார் சத்துருவ சிநேகியங்கள். ஏன்னா அவங்க உங்களுக்கு நல்ல வழியை தான் காமிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க உங்களை நெருக்கிற நேரம், அவங்கள உங்களை ஒடுக்குற நேரம், அப்பதாங்க இந்த வெள்ளிய தட்டான் இடத்துல கொடுக்கும் பொழுது அதுல இருந்து நல்ல உடைமை பிறக்குமா, நல்ல அதுல இருந்து களிம்பை எல்லாற்றையும் நீக்கி போட்டுருவான் நான் தட்டான். அதை சுத்தம் பண்ணி கிளீன் பண்ணி இந்த மாதிரி நம்ம ஒப்பு கொடுக்கும் பொழுது அந்த சத்துருவின் இடத்துல நம்மள ஒப்பு கொடுக்கிறார் கர்த்தர். நீ என்ன செய்றியோ செய்ப்பா. யோபு அப்படிதானே சொல்லி ஒப்பு கொடுத்தார். சத்துருவின் இஷ்டத்துக்கு ஒப்பு கொடுத்தார். யோபு பாருங்க எவ்வளவு நெருக்கப்பட்டார், எவ்வளவு ஒடுக்கப்பட்டார், எவ்வளவு வேதனை நிறைந்த வாழ்க்கையில அவர் கொண்டு போய் உட்கார வச்சார். அப்படி உட்கார வைக்கும் பொழுது அவரு பாவம் செய்தாரா அப்படின்னு கேட்டா, எந்தனால இந்த பாவம், எதனால இந்த முகாந்திரமான காரியம் நடந்தது, அப்படி பாவத்தினாலயா அப்படின்னு சொல்லி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட வந்து சொல்றாங்க. நான் ஒரு பாவமும் செய்யலையே அப்படின்னு சொல்லி ரொம்ப மிகுந்த வேதனையின் மத்தியில யோபு நிக்கிறார். யோபு மிகுந்த உபத்திரவத்தின் பாதையில தான் போய்கிட்டு இருக்கிறார். சத்துரு கையில தாங்க கர்த்தர் ஒப்பு கொடுப்பாரு. அதனாலதான் சத்துருவ சிநேகியுங்கள், என் சத்துருவேன்னு சொல்லி இங்க எழுதியிருக்கு. அதனால யாரையும் நம்ம பகையாளியா நம்ம நினைக்காம அவர்களை பங்காளியா நம்ம நினைச்சிட்டு போயிடலாமே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என்னதான் சிஸ்டர், எனக்கு விரோதமாய் சந்தோஷப்படாதே, என் சத்துருவே எனக்கு விரோதமாய் நீ சந்தோஷப்படாதே. ஏன்னு கேட்டா நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன். ஹல்லேலூயா. இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கு தருகிற வார்த்தை என்ன தெரியுமா? நீங்க விழுந்தாலும் எழுந்திருப்பீங்க. ஏழு மாதம் அளவும் விழுந்து கிடந்தீங்களா? துவண்டு இருக்கிறீங்களா? எழும்ப முடியாத சூழ்நிலையில நிற்கிறீங்களா? கவலைப்படாதீங்க. இந்த எட்டாவது மாதத்துல கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை என்ன தெரியுமா? விழுந்தாலும் எழுந்திருப்பீங்க. ஹல்லேலூயா. நல்ல ஒரு வசனம் இருக்குது. விழுந்தவன் அதே இடத்துல விழுந்து கிடக்கிறது இல்லையே, அவனை கை தூக்கி எடுக்கிறது இல்லையா? பாருங்க, ஓய்வு நாள்ல சொஸ்தப்படுத்திடுவாரு ஏசப்பா வந்து. அவங்க எல்லாம் பரிசேயர் பரிசேயர் சரி செய்யலாம் வந்து கேள்வி கேட்பாங்க, ஏன் இதை நீங்க எழுப்புனீங்க, இப்படி எப்படி நீங்க எழுப்பலாம் அப்படின்னு சொல்லி. அப்ப அவர் கேக்குற, ஓய்வு நாளுன்னு சொல்லி ஒரு ஆடோ மாடோ விழுந்துருச்சுன்னா, கீழே குட்டையிலையோ எதுலயோ விழுந்துருச்சுன்னா அதை தூக்கி விட மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி ஒரு ஆடு மாடுக்கே இறக்க செய்கிற கர்த்தர் அதையே இவ்விதமாய் பெரிதா எடுத்து ஒரு உதாரணத்துக்கு எடுத்து சொல்றாரு. உங்களையும் என்னையும் கீழே விழ வச்சிருவாரா? நீங்க விழுந்துருவீங்களா? இனி உங்களால எழுந்திருக்க முடியாதுன்னு சொல்லி கர்த்தர் இனி என்னை தூக்க முடியாது சிஸ்டர், அப்படிப்பட்ட ஒரு ஒரு பள்ளத்துல நான் போய் விழுந்துட்டேன், யாருமே பார்க்க முடியாத ஒரு இடத்துல நான் போய் கிடக்குறேன் சிஸ்டர் சொல்றீங்களா? இன்னைக்கு அருமையான வாக்குத்தத்தம் உங்களை நோக்கி வந்துகிட்டு இருக்குது. கர்த்தர் சொல்லுகிறார், என் சத்துருவே எனக்கு விரோதமாய் சந்தோஷப்பட, நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன். நான் இருளிலே உட்கார்ந்தால் கர்த்தர் எனக்கு வெளிச்சமாய் இருப்பார். கர்த்தர் எனக்கு வெளிச்சமாய் இருப்பார். கவலைப்படாதீங்க என் அன்பு சகோதரா, என் அன்பு சகோதரி, கவலைப்படாதீங்க. கர்த்தர் உங்களை தூக்கி நிறுத்த வல்லவராயிருக்கிறார். யாருமே பார்க்க முடியாத இடத்துல நீங்க விழுந்து கிடந்தாலும் பரவாயில்லைங்க, தைரியமா எழும்பி நின்று நீங்க சொல்லுங்க. இன்றைக்கு இந்த எட்டாவது மாதத்தின் துவக்க நாளில நீங்க சொல்லுங்க, என் சத்துருவே எனக்கு விரோதமாய் சந்தோஷப்படாதே, நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன், நான் இருளிலே உட்கார்ந்தால் கர்த்தர் எனக்கு வெளிச்சமாய் இருக்கிறார். அவர் முகத்தின் ஒளி உங்களை பிரகாசிக்க செய்யுங்க. ஹல்லேலூயா. இருளிலே நீங்க நடப்பதில்லை, இருளிலே நீங்க இருப்பதில்லை. கர்த்தரை நோக்கி பாருங்க. இதுதான் நித்தம் நித்தம் யோபு சொல்லிட்டே இருந்தார். அதுல நிறைய வார்த்தைகள் வலி வேதனையில யோபு பேசியிருந்தாலும் மிகுதியா சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? நான் என்ன நான் என்ன கர்த்தர் விடுவிப்பார். என்னை விடுவியாம போனாலும் நான் அவர் மேல நான் நம்பிக்கையா தான் இருப்பேன். எப்பேற்பட்ட நம்பிக்கை பார்த்தீங்களா? எப்பேற்பட்ட விசுவாசம் பார்த்தீங்களா? சாக போற நிலைமையில இருக்கிற நேரமும் கர்த்தரா அந்த விசுவாசத்தை கனம் பண்ணுகிற தெய்வமா இருக்கிறார். கனம் பண்ணுகிற தெய்வமா இருக்கிறார். விசுவாசித்து சொல்லுங்க, விசுவாசித்து நடங்க, துவண்டு போயிடாதீங்க. இனி என்னால எழும்ப முடியாதுன்னு சொல்லி முடங்கி போயிடாதீங்க. கர்த்தர் உங்களை தூக்கி நிறுத்துகிறவராய் இருக்கிறார். தைரியமா எழும்பி நின்று உங்க சத்துருக்களுக்கு முன்பாக சொல்லுங்க, கம்பீர சத்தத்தோடு முழக்கமிடுங்க. என் சத்துருவே எனக்கு விரோதமாய் சந்தோஷ பாராட்டாதே, சந்தோஷப்படாதே, நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன்.
அதனாலதாங்க அங்க நீதிமொழி இருபத்தி நாலு பதி பதினே பதினாறாவது வசனத்துல இவ்விதமா எழுதியிருக்கு, நீதிமான் ஏழு முறை விழுந்தாலும் திருப்பி எழுந்திருப்பான்னு சொல்லி. ஏன்னா கர்த்தர் தூக்குகிற தெய்வம். ஒரு நாளும் எவனையும் கீழே தள்ளிட்டு அதுல சந்தோஷப்படுகிற தெய்வம் என் தெய்வம் அல்ல. பாவமான மனுஷனை மீட்க தான் கர்த்தர் இந்த பூமிக்கு வந்திருந்தார். அதுக்காக தான் மிகப்பெரிய யாரு செய்ய முடியாத ஒரு ப்ராஜெக்டை செஞ்சு முடிச்சுட்டு போயிருக்கிறாருங்க. உங்களுக்காகவும் எனக்காகவும் தான். மனுஷனா விழு விழுந்துட்டா தவறுகிறவன் தான் மனுஷன். ஸ்கேல் புடிச்சு எவனும் நீதிமான் இங்க இல்ல, தவறி போகிறவன் மனுஷன். ஆனா அந்த தவறுகிற மனுஷன் எழுந்திருக்கணும்னா இதுல எழுதியிருக்க எபிரேயு நான்காவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்துல இவ்விதமா எழுதியிருக்கு, நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதவிக்க கூடாது. பிரதான ஆசாரியர் நமக்கு இராமல் எல்லா விதத்திலும் நம்மை போல் சோதிக்கப்பட்டு பாவம் இல்லாதவராய் இருக்கிற பிரதான ஆசாரியரே நமக்கு இருக்கிறார். ஐயோ பாவம், ஐயோ விழுந்து கிடக்குறானே, ஐயோ அவன் எப்படி எழுந்திருப்பானோ அப்படி சொல்லிட்டு போற தெய்வம் நம்ம தெய்வம் இல்லைங்க. நான் விழுந்துருவேன்னு தெரியும், அதனாலதான் எனக்காக பரிகாரம் செஞ்சுட்டு போயிருக்கிறார். ஹல்லேலூயா. நீங்க விழுந்துருவீங்கன்னு தெரியும், நீங்க இங்க துவண்டு நிப்பீங்கன்னு தெரியும், நீங்க முடங்கி இருப்பீங்கன்னு தெரியும், நீங்க மிகுந்த துக்கத்துல எவனுமே உங்களை தேற்ற முடியாத இடத்துல நீங்க இருக்கீங்கன்னு கர்த்தருக்கு தெரியும். அதனாலதான் முன்னமே அவர் பரிகாரத்தை செஞ்சு வச்சுட்டு போயிட்டாரு.
Hallelujah.
இனி நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் என்ன தெரியுமா? அதுக்கு கீழே இருக்கு பாருங்க, ஆதலால் நாம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபை அடைவும் தைரியமாய் கிருபாசன தண்டையிலே வந்து நிற்க கடவோம். அதனால ஐயோ நான் பாவம் செஞ்சுட்டேன் சிஸ்டர், ஐயோ நான் விழுந்துட்டேன், இனி நான் எழுந்திருக்க முடியாது, இனி நான் அங்க போக முடியாது, இல்ல, நோ நெவர். தைரியமா அவருடைய கிருபாசன தண்டையில சேர கடவோம். நில்லுங்க, கர்த்தர் உங்களை நிக்க வைக்க வல்லவராயிருக்கிறார். கர்த்தர் உங்களை தூக்கி நிறுத்த வல்லவராயிருக்கிறார். எல்லாரும் கல்லறிய வந்து நிக்கிறாங்க. அந்த சகோதரிய, கையுமையுமாய் பிடிக்கப்பட்ட சகோதரி, கர்த்தர் என்ன சொன்னாரு தெரியுமா? ஒண்ணுல எவன் பாவம் செய்யாத கூட அவன் முதல்ல கல்லடி எடுத்து. ஒருத்தரும் இல்ல, அத்தனை பேரும் தூக்கி போட்டு எவன் பாவம் செய்யலையோ அவன் கல்லடிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தா எல்லாரும் கும்மல்ல கோயந்தா போட்டுற மாதிரி தூக்கி போட்டு போயிருப்பாங்க. ஆனா அங்க அங்க முதலில் கல்லடி அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. எவன் செய்யலையோ அவன் முதல்ல கல்லை தூக்கி அடி. ஒருத்தனும் இல்லை, ஒருத்தனும் இல்லை. அந்த ஸ்திரீயை தூக்கி நிறுத்தினது யார் தெரியுமா? நம் தெய்வம். நீங்களும் நானும் ஆராதிக்கிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரே. என்னங்க, நீங்க செய்தது தவறு, நீங்க செய்தது பாவம், நீ இப்படி பண்ணிட்ட, நீ அப்படி பண்ணிட்ட, நீ லாக்கி இல்ல, நீ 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 சரியில்லை, நீ இனிமே இனிமே இப்படிப்பட்ட காரியத்துக்கு நீ உதவாதவன்னு சொல்லி ஒதுக்கி உங்களை உலகம் தள்ளி இருக்கா? கர்த்தர் சொல்லுகிறார். அன்னைக்கு அந்த ஸ்திரீயை அத்தனை பேரும் பா பாவமான ஸ்திரீன்னு தான் சொன்னாங்க. கர்த்தர் ஒருவர் மட்டும்தான் இனி பாவம் செய்யாதன்னு சொல்லி தூக்கி நிறுத்தினார். இன்னைக்கு அப்படிதான் உங்களை தூக்கி நிறுத்த வந்திருக்கிறார். தைரியமா எழும்பி நின்று சத்துருவை பார்த்து சொல்லுங்க, நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன், நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன். இந்த நம்பிக்கை உங்களுக்குள்ள வரணும். இது இங்க அதுல எழுதி இருக்கு பாருங்க எபிரேயில, தைரியமா கிருபாசன தண்டையில உங்களை தூக்கிட்டு போய் விடுவாங்க யாருன்னு சொல்லி எழுதல. தைரியமா கிருபாசன தண்டையில நீங்க வந்து நில்லுங்கன்னு சொல்லிதான் எழுதி இருக்கு. நீங்க வந்து நில்லுங்க, கர்த்தர் உங்களுக்காக யாவையும் செய்து முடிக்கிறவராயிருக்கிறார். முடங்காதீங்க, எழும்பிருங்க. இந்த மாதத்தின் வாக்குத்தத்தமா கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிறது, நீங்க விழுந்தாலும் எழுந்து நிற்பீர்கள், முறிந்து போவது இல்லை. நீங்க இருளிலே இனி இருப்பதில்லை. அப்படியே ஒருவேளை நீங்க இருள்ல இருந்தாலும் கர்த்தர் உங்களுக்கு வெளிச்சமாய் நிற்க போகிறார். இந்த மாதத்துல உங்களை தூக்கி நடத்த போகிறார். நான் உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? எங்களை நேசிக்கிற அன்பின் பரலோக தகப்பனே, உம்மை நன்றி நிறைந்த இருதயத்தோடு துதிக்கிற டாடி, ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த அற்புதமான நாளில, இந்த ஒன்றாம் தேதியில கர்த்தர் நீங்க கொடுத்த வாக்குத்தத்தத்துக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த மீகா ஏழு எட்டின் வார்த்தையின் பிரகாரம் இந்த மாதம் முழுவதும் இதை பார்க்கிற ஒவ்வொரு சகோதரனும் ஒவ்வொரு சகோதரியும் இதற்கேற்ற ஆசீர்வாதத்தையும் நன்மைகளையும் கர்த்தருடைய வழிநடத்துதலையும் நம்பிக்கையும் விசுவாசத்தையும் பெற்றுக்கொண்டு ஜெயமுள்ள ஒரு வாழ்க்கையை வாழ, சத்துருவை ஜெயிக்க கர்த்தர் பலன் தரணும்னு சொல்லி ஜெபிக்கிறாண்டவரே.
உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். என்னையும் தாழ்த்துறேன், வெறுமையாக்கி படைக்கிறேன். நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். கவலைப்படாதீங்க, கர்த்தர் உங்களை தூக்கி நிறுத்த போகிறார். Praise the Lord. God bless you.